இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து வெயில் வந்து ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் இருந்தாவே ஒரிசால வந்து ஒரே ஒரு பிரியாணி தான், பொக்கால பர்த்தம். அது எப்படி பண்ணுறோம் ப்ரொசீஜர் வந்து நான் கரெக்டாக நம்ம பொக்கால பர்த்தம் வந்து நார்மலாக எப்படி சாப்பிடுவாங்க ஒரிசால அப்படின்றது நான் சம்மர் ஹாலிடேஸ் ஊருக்கு போயிட்டு சொல்கிறேன். மீன் வந்து சிம்பிளாக தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது கட்லா மீன். கட்லா மீனில் கொஞ்சமாக லெமன் போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள், நார்மல் மிளகாத்தூள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் போடுவேன் நான். அது கூட வந்து கொஞ்சமாக மீன் ம வறுக்கிற மிளகாத்தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுப்பேன். அவ்வளோதான். ଆଉ ଖରା ଟାଇମ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା। ଆମେ ଅଲରେଡ଼ି ଆମ ଓଡ଼ିଶାର କ'ଣ ଫେଭରେଟ୍ ଜିନିଷ ବିରିୟାନୀ, ପଖାଳ ଭର୍ତ୍ତ ନା, ସେଇଟା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଟାଇମ୍। ଆମ ଗାଁରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ପଖାଳ ଭର୍ତ୍ତାକୁ ସବୁ ଭେରାଇଟିରେ ସବୁ କରିକି ଖାଇବ। ହାଇଦ୍ରାବାଦରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ନର୍ମାଲ ଗୋଟେ ମାଛ ଫ୍ରାଏ ଆଉ ପଖାଳ ଭର୍ତ୍ତା ଦହି ପକେଇ ଖାଇବ ତ ଠିକ୍ ହେଇଯିବ। ଆଉ ଘରେ ପିଲାମାନଙ୍କୁ, ଦୁଇଟା ପିଲାମାନଙ୍କୁ ଏକ୍ଜାମ୍, ଲାଷ୍ଟ ଏକ୍ଜାମ୍ ପାଇଁ ଯାଇଛନ୍ତି। ମୁଁ ଏକୁଟିଆ ଅଛି। ପିଲାମାନଙ୍କୁ ଟୁଏଲ୍ଭ ଥାର୍ଟିରେ ଆସିବ। ତାଙ୍କ ଗୋଟେ ପିଲା ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ, ଗୋଟେ ପିଲା ନନଭେଜ୍ ଖାଇବ, ଗୋଟେ ପିସ୍ ମାଛ ଖାଇବ। ସେଇଥିପାଇଁ ଆମେ ପଖାଳ ଭାତ କରିକି ଖାଇବା ପାଇଁ ରେଡ଼ି କରୁଛି। ମୋର ଷ୍ଟାଇଲର ମାଛ ଫ୍ରାଏ କରୁଛି। କଟଲା ମାଛର ଟିକେ ଲେମନ୍, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଲୁଣ, ଟିକେ ହଳଦୀ ଆଉ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମିର୍ଚି ପାଉଡ଼ର ରହିବ, ସେଇଟା ପକେଇକି ମୁଁ ମାଛ ଫ୍ରାଏ କରିବ, ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଫିସ୍ ଫ୍ରାଏ ମସଲା। ମୁଁ ତ ଟୁ ଡେଜ୍ ପହଲେ ନା ଆଳୁ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ତ ମୋର ଫିଙ୍ଗର ନା ଫୁଲ୍ କଟ୍ ହୋଇକି ବାହାରିକି ଆସିଗଲା ସ୍କିନ୍। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ବି ସ୍ପୁନ୍ ୟୁଜ୍ କରିବ। ଆଉ ବେଶୀ କଷ୍ଟର। ଏବେ ଟିକେ ଶୁଖିବା ଟାଇପ୍ର ଅଛି। ହାତ ଗୋଟେ ଫିଙ୍ଗର ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଆମକୁ ସବୁ ବଡ଼ କାମ ରହିବ। ସେ କାମ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଆଉ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଆଉଥରେ ଆଉଥରେ ଇନଫେକ୍ସନ୍ ଅଛି। ଇନଫେକ୍ସନ୍ ହୋଇକି ମୋର ସେଇଟା କରେକ୍ଟରେ ଡ୍ରାଇ ହଉନି ସେ ସ୍କିନ୍ ସବୁ। ସେଇଟା ପାଇଁ ଉପର ସ୍କିନ୍ ସବୁ ମୁଁ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ମାଛ ସବୁ ସବୁ ବଡ଼ ହାତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ମୁଁ ଫିଙ୍ଗର ସେଇଟା ଉପରେ ଟିକେ କଟ୍ ହେଇକି ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସ୍ପୁନ୍ ୟୁଜ୍ କରୁଛି। கை வந்து உருளைக்கிழங்கு சீவும் போது என் பொண்ணுக்கு டெய்லி வந்து உருளை பொட்டேட்டோ இருந்தால் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாள். உருளைக்கிழங்கு சீவும் போது என்னோட விரல் வந்து மேலே அந்த ஸ்கின் வந்து நல்லா கட் ஆயிடுச்சு உள்ள டீப்பாக. மூணு நாளாக வந்து அது எப்படியும் ஏதாவது ஒன்று படும் போதெல்லாம் பிளட் வர மாதிரி இருக்கு. அதனால தான் நான் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணின்னு இருக்கேன். அப்படி இருந்தும் கவர் ஃபுல்லாக அதை ஃபுல் கவர் பண்ணின்னு நான் பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா பசங்க ரொம்ப சின்ன பசங்க, அவங்களுக்கு வேலைக்காக எல்லாமே ரெடி பண்ணின்னு வெயிட் பண்ணின்னு இருக்க முடியாது கை சரி ஆகிற வரைக்கும். அதனால உருளைக்கிழங்கு இது பண்ணியாச்சு. இன்னைக்கு என் வீடு ரெண்டு பேருமே இல்லை, அப்புறம் ஆஃபீஸ் போயாச்சு. அதனால வீடு கொஞ்சம் காலியாகவே இருக்கு. என்னோட வீட்டில் கிச்சன் ரூம்ல எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ரூம்ல வந்து மணி பிளான்ட் வந்து மூணு வெரைட்டில வச்சிருக்கேன் நான். கிச்சன் ரூம் மேலேயே வந்து என்னோட சிம்னி கூடவே என்னோட கேமரா செட் பண்றதுக்கு ஒரு ஸ்டாண்டு.
அதை வச்சு தான் நான் சாப்பாடு குக்கிங் எல்லாம் எடுப்பேன். மேக்ஸிமம் மேலே டாப்லேருந்து வர ஆங்கிள் வர்றதெல்லாம் இந்த ஸ்டாண்ட் வச்சு தான் நான் செட் பண்ணுவேன். காலையில் குக் பண்ணும்போது வீடியோ எடுத்துருவேன். ଆଉ ପିଲାମାନେ ଦୁଇଟା ପିଲାମାନେ ସ୍କୁଲକୁ ଏକ୍ଜାମ୍ ପାଇଁ ଯାଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଘରେ ଟିକେ ଖାଲି ଅଛି। ଆଉ ଏଇଟା ରୁମ୍ ଏନା ପିଲାମାନେ ଶୋଇବା ରୁମ୍। ସେ ଫୁଲ୍ ଏନା ମୋର ଝିଅ କଣ କଣ ଦରକାର ସବୁ ଏନା ମ୍ୟାଡ଼ାମ ସବୁ ପେଣ୍ଟ କରିକି ସବୁ ରଖିଦବ। ଆଉ ଘର ଫୁଲ୍ ମୁଁ କ୍ଲିନ୍ କରିକି ରଖିବ। ତାଙ୍କ ଆସିଲା ପରେ ଟୁ ମିନିଟ୍ସରେ ସବୁ ଟିକେ ଟେଢ଼ା ମେଢ଼ା ହେଇଯିବ, ଫିର୍ ବି ଠିକ୍ ରହିବ, ବେଶୀ ଖରାପ କରିବ ପିଲା ନାହିଁ। ମୋର ଦିଟା ପିଲା ଟିକେ ଠିକରେ କରେକ୍ଟ ମେଣ୍ଟେନ୍ କରିବ। எங்கள் வீட்டோட ஹால் இது, பூஜா ரூம் இது. அவருக்கு வந்து செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கே பார்த்தாலும் மேக்சிமம் வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக செடிங்க நிறைய இருக்கும். ஒவ்வொரு செடியும் வச்சுட்டு காலையில் வந்துட்டு என் பையனும் சரி அவரும் சரி வீட்டை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப இது பண்ணுவாங்க. எனக்கு பண்ணி பண்ணி வேலை இப்போ வந்து பழக்கமாயிடுச்சு. இது வந்து என்னோட பொண்ணோட மெடல் பாருங்க. அவ வந்து டெய்லி அதை பார்க்குற மாதிரி இருக்கணும். ஹாலும் வந்து நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன் ஸ்க்ரீன் எல்லாம். வெளியே ஃபுல்லாக இது ஒரு லெவன் ஓ கிளாக் எடுத்த வீடியோ. அதுக்கே செம்ம வெயிலுங்க. லெவன் ஓ கிளாக் ஆனால் ହାଇଦ୍ରାବାଦରେ ଏତେ ଖରା ଅଛି, ଘର ଭିତରେ କିଛି ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ, ଗରମ ବଢ଼ିଆ ଅଛି, କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ କ୍ଲାଇମେଟ୍ସ। ବାହାର ଯିବା ଟାଇମ୍ରେ ଇଲେଭେନ୍ ଥାର୍ଟିକି ଝିଅକୁ ନେଇକି ଆସିବା ପାଇଁ ଯିବ, ଟୁଏଲ୍ଭ ଥାର୍ଟିକି ପୁଅକୁ ନେଇକି ଆସିବା ପାଇଁ ଯିବ। ଦୁଇଟା ଟାଇମ୍ ଏ ଖରାରେ ଯାଇକି ଆସିବା ପାଇଲେ ଆମ ଫୁଲ୍ ଦେହ ନା ଜଳିଯିବ ସେମିତି ଅଛି। ଫିର୍ ବି କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଓଡ଼ିଶା ଟାଇପ୍ର ନାହିଁ। ଏ ଗଛ ନା ସବୁବେଳେ କାଶ ଠିକ୍ କରିବା ପାଇଁ ଝିଅକୁ ୟୁଜ୍ କରୁଛି। ଆଉ ଆମ ଉପରେ ଏଇଟ୍ ଫ୍ଲୋରରେ ସଜନା ଛୁଇଁ ଗଛ ବି ରଖୁଛି। மேலே வெயில் ஜாஸ்தியாக இருக்கு, இருந்தாலும் நாங்கள் இருக்கிறது எயிட் ஃப்ளோருனாலும் உள்ளே வந்துட்டு செடியெல்லாம் நிறைய வச்சுருக்கோம். முருங்கை செடியும் மேலே வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு ஒரு இடமும் வந்துட்டு ஃபுல்லாக இங்கே இந்த சைடு பால்கனி சைடில் வந்துட்டு வாஷிங் மிஷின் கீழே இருக்கும். ஆனால் அங்கேயும் வந்து செடி நிறைய இருக்கும். துளசி செடி ப்ளஸ் அது கூட ஒரு சாமி செடியும் வச்சுருப்போம். டெய்லி வந்து துளசி செடியில் தண்ணி ஊற்றணும். என்னோட கிச்சன் ரூமில் வந்துட்டு இந்த மாதிரி லைட் வந்து அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் குக்கிங் பண்ணுறதால அந்த லைட்டிங் நார்மல் டியூப் லைட் வந்து கரெக்டாக அந்த பிரைட்னஸ் இருக்கவே இருக்காது. அதுக்காக ஃபுல்லாகவே எனக்கு எனக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சரி எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ சரி ஓகே நான் நீ பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு கரெக்டாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெவன் தேர்ட்டி என் பொண்ணு வந்து இங்கே டிஏவி ஸ்கூலில் தான் படிக்கிறா. ஸ்கூல் லீவு எக்ஸாம் முடிஞ்சிச்சு. அந்த மிஸ்க்கு வந்து ஒரு ஹக் பண்ணிட்டு மேடம் போகிற ஸ்டைல் பார்த்தீங்களானாவே பயங்கர சந்தோஷம். நார்மலாக இருக்கிறத விட அவளுக்கு இருக்கிற அந்த சின்ன முடியில வந்துட்டு ரெண்டு பக்கமும் வந்து பின்னல் போட்டுட்டு ரப்பர் பேண்ட் வச்சு கொடுக்கணும் அவளுக்கு. அது ரொம்ப மெல்லிசா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரப்பர் பேண்ட் போட்டுட்டு போட்டாவே அது ஒரு சந்தோஷம். வீட்லேருந்து மேக்ஸிமம் ஒரு five minute ten minutes difference தான் ஸ்கூல். நான் போயிட்டு அவளை ஸ்கூட்டிலேயே கூட்டின்னு வந்துடுவேன். ஆல்ரெடி நான் உருளைக்கிழங்கு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஒன்றுமே இல்லை, வெறுமனே சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு, கொஞ்சம் மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுடுவேன். வந்த உடனேவே அது ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டு அவள் சாப்பிட போகும்போது கரெக்டாக நம்ம ஃப்ரை பண்ணிட்டு போனாவே போதும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் அவள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும் போது மீன் என்ன மீன் நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மீன் வந்து மஸ்டர்ட் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுறேன். ସୋରିଷ ତେଲରେ ମୁଁ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଫିଙ୍ଗର ଚିପ୍ସ ନା କିଛି ନାହିଁ, କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର ଟିକେ, ଗୋଲମରିଚ ଟିକେ, ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଫ୍ରିଜର ରଖିକି ଯିବ। ଆଉ ସ୍କୁଲରେ ଆସିଲେ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ୱାନ୍ ଆୱାରରେ ସେ ଟିକେ ବାହାର କରିକି ରଖିବ ଟାଇମ୍ରେ ଗରମ ତେଲରେ ସେଇଟା ଛାଣିକି ଫ୍ରାଏ କରିକି ଦେଇଦେବେ ତ ନର୍ମାଲ ସେ ଦହି କି ସ୍ମେଲ୍ ବୋଲ ନାହିଁ ମୋର ଝିଅକୁ, ଫିର୍ ବି ଟିକେ ଦେ ଦହି ପକେଇକି ଟିକେ ପାଣି ପକେଇକି ଗରମ ପତ୍ରରେ ଲୁଣ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଆଳୁ ଦେଇଦେବେ ତ ସେ ଆରାମରେ ବସିକି ଖାଇବ। ସେଇଟା ପାଇଁ ଆମ ପାଇଁ ନା ମାଛ ଫ୍ରାଏ କରୁଛି ମୁଁ। ଏମିତି ଚେନ୍ନାଇରେ ମସଲା ମାଛ ଏମିତି କରିବ, ନର୍ମାଲ ଏଇଟା ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବ। ଆଳୁ ବି ରେଡ଼ି ହୋଇଗଲା ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍। ଆଜି ମୋର ଫିଙ୍ଗର ଠିକ୍ ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତରକାରୀ କିଛି ଡିଫରେଣ୍ଟ ଟ୍ରାଏ କରୁନାହାନ୍ତି। ଏତିକି ଭିଡ଼ିଓରେ ସେ ଠିକ୍ ଅଛି, ଏଇଟା ଆମେ ଅପଡେଟ୍ କରିବ କହିକି। ଆଉ ମୋର ମାଛ ରେଡ଼ି ହୋଇଗଲା ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ମୋ ଝିଅର ଫିଙ୍ଗର ଚିପ୍ସ ବି ରେଡ଼ି ହୋଇଗଲା। மீன் வறுத்தாச்சு. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க தயிர் சாப்பிட்டு நான்வெஜ் கூட மீன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே பிரியாணியோட காம்பினேஷன் பிரியாணி காம்பினேஷன் வந்து தயிர் பச்சடி தான். மீன் வந்து நாங்கள் சாப்பிடும் போது கொஞ்சமாக தான் தயிர் போட்டுப்போம். ஆனால் ஒரிசால வந்து பொக்கால பருத்தை கூட வந்துட்டு லெமன் போட்டுப்பாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பொக்கால பருத்துக்கு எத்தனை வெரைட்டியில் சைட் டிஷ் வச்சுன்னு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு நாங்கள் சம்மர் ஹாலிடேஸ் ஒரிசா போகும்போது இந்த மந்த் வந்து ஃபுல்லாகவே பொக்கால பருத்தம் ஒரிசால எப்படி எப்படி வெயில் டைமில் எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாங்க எல்லாமே அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். என் பசங்களும் இந்த வெயிலில் எப்படி கரெக்டாக அங்கே இருக்கிற இங்கே அவங்களோட ஜெஜமா ஜெஜே சங்கரெல்லாம் எப்படி இருக்கும். ஜெஜமா அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்கிறது தான் ஒரியால வந்து ஜெஜமா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட அம்மாவுக்கு வந்து ஜெஜே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இதே என்னோட அம்மானா வந்து அஜா ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட அப்பா அம்மாவுக்கு வந்து அவங்க கூப்பிடணும்னா அஜா ஐன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவரோட அப்பா அம்மாவுக்கு கூப்பிடணும்னா தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்றது வந்து ஜெஜே ஜெஜேமா அப்படின்னு சொல்லுவாங்க. போ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க பசங்க. இப்போ இந்த வெயிலுக்கு வந்து போகும்போது ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு ஊருக்கு போகிறதுக்கு சம்மர் ஹாலிடேஸ்க்கு. இப்போ இந்த நியூ மறுபடியும் எக்ஸாம் முடிஞ்சிட்டு டுவெல் டேஸ் லீவுக்கு அப்புறம் மறுபடியும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா தான் சம்மர் சம்மர் ஹாலிடேஸ். என் பொண்ணோட சாப்பாடு ரெடி. கொஞ்சமாக அவளோட அந்த பிங்க் கலர் பவுலில் வந்துட்டு கொஞ்சமாக தயிர் போடணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே இந்த சாப்பாடு வந்து இந்த வெயிலுக்கு வந்து அவளுக்கு கரெக்டாக இருக்கும். தை இன்னைக்கு எங்களோட லைஃப்பில் எப்படி என்னென்ன கிச்சன் ரூமில் நடந்ததுன்னு அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.
நாங்கள் இருக்கிற எட்டாவது மாடி தான். இருக்கிற இடத்துல கொஞ்சமாவது முருங்கைக்கீரை வந்து இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது சென்னையிலேருந்தே எடுத்துன்னு வந்த செடி நல்லா வளர்ந்துங்கன்னு இருக்கு. இங்கே ஹைதராபாத்லேயும் முருங்கைக்கீரை செடியும் இருக்குது. அது கூடவே வந்துட்டு தக்காளியும் வந்துட்டு வச்சுருக்கோம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்திருக்கு. இதுவும் எட்டாவது மாடியில் தான் வளர்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.